Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம வந்து நல்ல குயிக்காகவும் அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். அதே கப் அளவுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். அளவு வந்து எல்லாமே ஒரே கப்லேயே எடுத்துக்கலாம். 2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இனிப்புக்கு வேண்டி 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்தாலும் அளவு வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் வந்து ரவை சேர்த்துருக்கோம். அதனால் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது வந்து உறிஞ்சிடும். அதனால் வந்து தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி சேர்த்து. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கும் ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இதில் ரவை சேர்த்துருக்கோம். அதனால் வந்து அது வந்து கொஞ்சம் ஊறணும். அதுக்கு வேண்டி 5 நிமிஷம் எடுத்து வச்சுக்கலாம். மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷம் இருக்கும். 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா ரவையும் நல்லா ஊறிடுச்சு. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதனால் கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குது. உங்களுக்கு ஊற வைக்கும்போது கெட்டியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மிக்ஸை வந்து ஒரு குழி கரண்டியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வேகட்டும் ஒரு பக்கம். இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நம்மளோட நல்ல டேஸ்டான இனிப்பு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீதி இருக்கிறதே ஆயிலிருந்து எடுத்துக்கலாம். ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு தோணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு டேஸ்ட்டான ஸ்வீட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் ரவையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.